ஊரகப் பகுதிகளில் இருந்து விளையாட்டு வீரர்கள் அதிக எண்ணிக்கையில் உருவாக வேண்டும் என்ற நோக்கில் கேலோ இந்தியா திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சேலத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள செயற்கை இழை ஓடுதள மைதானத்தில் முதல் முறையாக நடத்தப்பட்ட போட்டிகளில் வீரர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இது குறித்து ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
பெரிய நகரங்களில் கிடைக்கும் வசதிகள் இரண்டாம் கட்ட நகரங்களில் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் பல்வேறு கட்டமைப்புகளை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்ட செயற்கை இழை ஓடுதள மைதானம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இதன் மூலம் சேலத்தை சேர்ந்த தடகள வீரர்கள் மண் மைதானத்தில் இருந்து செயற்கை இழை மைதானத்திற்கு மாறியுள்ளனர். இந்த மைதானத்தில் முதல் முறையாக ஃபிட் இந்தியா வார கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தடகள போட்டிகள் நடத்தப்பட்டன. பெரியார் பல்கலைக்கழகத்திற்குட்பட்ட சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த கல்லூரிகளுக்கு இடையிலான தடகள போட்டிகளை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். ஓட்டப்பந்தயம், தடை தாண்டுதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். கேலோ இந்தியா திட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள செயற்கை இழை ஓடுதள மைதானம் காரணமாக தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் அதிக வெற்றி பெறும் வாய்ப்பு உருவாகியுள்ளதாக மாணவியர் தெரிவித்தனர்.
போன வருஷம் நடந்த ஆல் இண்டியா மீட்ல வந்து சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன். அதோட கேலோ இந்தியா மீட்ல வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். ஒன் எயிட்டி என்னோட பெஸ்ட்டு. இப்போ வந்து இன்டர் காலேஜ் வந்து இங்கே சிந்தட்டிக் கிரவுண்டில் நடந்துட்டு இருக்கு. இது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. சிந்தட்டிக் கிரவுண்டில் தான் எப்பவுமே வந்து நேஷனல் காம்படிஷன்ஸ் நடக்கும். இப்போ வந்து சிந்தட்டிக் கிரவுண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் நெக்ஸ்ட் காம்படிஷன் போகும்போது இது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. இந்த நேரத்தில் வந்து சிந்தட்டிக் கிரவுண்ட் எங்களுக்காக ப்ரொவைட் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட்ல நாங்கள் மட்ல மட் கிரவுண்டில் ட்ரைனிங் பண்ணுவோம். அது ரொம்ப டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு. ட்ரைனிங் பண்ண முடியாது, மழை வந்துச்சுன்னா நிறைய ட்ரைனிங் பண்ண முடியாது. இப்போ சிந்தட் எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காம்படிஷன்ஸ்லாம் பண்ணுறப்போ பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஈஸியாக மெடல் பண்ண முடியுது. ஸோ எங்களுக்கு கேலோ இந்தியா ஸ்கீம்லேருந்து இப்போ சேலமில் பெரியார் யூனிவர்சிட்டியில் சிந்தட்டிக் ட்ராக் கொண்டு வந்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அஸ் அ ஸ்போர்ட்ஸ் பர்சனாக, அஸ் நேஷனல் லெவல் அத்லீட்டாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இது கொண்டு வந்தது.
ஒலிம்பிக் போட்டியில் தாய்நாட்டின் சார்பில் பங்கேற்று பதக்கம் வெல்ல வேண்டும் என்ற விளையாட்டு வீரர்களின் கனவை கேலோ இந்தியா திட்டத்தில் உருவாக்கப்பட்ட இந்த மைதானம் நிச்சயம் நிறைவேற்றும் என்பதே விளையாட்டு ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.